பாருங்க, எங்கள் வீட்டில் இருந்து போனோன்னா ஆறு ஓடுதுங்க. வீட்டுக்கு முன்னாடி தான் ஆறு ஓடுது. எப்படி இருக்கு பாருங்க. இங்கே ரோடே கிடையாது. நாங்கள் இப்போதைக்கு நடக்கிறதுக்காக நாங்களே வந்து இது போட்டிருக்கோம். சகதி இறங்குது சொல்லிட்டு போட்டிருக்கோம். பாருங்க, ஃபுல்லாக சகதி தான். இதை தாண்டி நாங்கள் போகிறதே கஷ்டம். இன்னும் தண்ணி வந்துட்டே இருக்கு. நாங்களே எங்களுக்கு நடக்கிறதுக்கு ஓரளவுக்கு இது செங்கல்ல போட்டிருக்கோம். அதுலேயே நடக்கிறதுமே கஷ்டம்தான். ஒரு நாள் நைட்டு மழைக்கே இப்படி, இன்னும் அஞ்சு நாள் மழை இருக்குன்னா என்ன ஆகும்னு பார்த்துக்கோங்க.